வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா எழுபத்தி ஒரு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு பத்து கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. காடு பார்த்தீங்கன்னா தென்வடல் நெல்லியாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு காடு முழுசாகவே பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு ஏக்கரா எழுபத்தோரு சென்டும் சுத் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் பாசன வசதி இருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. தக்காளி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயங்க ஃபுல்லாகவே வந்து மார்க்கெட் விவசாயம் பண்ணுற ஏரியாங்க இது ஃபுல்லாகவேங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடுகளாக இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் வழியாக மண் பாதை வழியாக வந்துங்க உள்ளுக்குள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி நீளத்துக்குங்க இருபது அடி அகலம் உள்ள மண் பாதைங்க. இங்கேருந்து மெயின் ரோடு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகுது. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எழுபத்தி ஒரு சென்ட்டுங்க. இந்த ஒரு ஏக்கரா எழுபத்தோரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. இந்த காடு முழுசாகவே பார்த்தீங்கன்னா போர்வெல் கிடையாதுங்க. ஒரே ஒரு கிணத்துல தான் வந்து பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இதுதான் உங்களுக்கு தனி கிணறுங்க. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. பூமிக்கு வந்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதே கிணறுங்க. இந்த கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே தோட்டங்களாக இருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா தென்வடல் நிலையாக அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கோடு பார்த்தீங்கன்னா அந்த தென்னந்தோப்பு வரைக்கும் வருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே வந்து தடை உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. கிணறும் பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழித்தடம் இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இருபது அடி அகலங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எட்டு அடி தடம் உள்ள மண் பாதைங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எழுபத்தி ஒரு சென்ட்டுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கை தண்ணி பாய்ங்க. மொத்த காடுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிணத்துல தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. காடு முழுசாவே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டர் வர மாதிரி இருக்கும் பூமிக்குங்க.
மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எழுபத்தி ஒரு சென்ட்டுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. போர்வெல் கிடையாதுங்க. பிஏ பேக்கெட் தண்ணி பாய்ங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க எண்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வடசரிவான பூமிங்க. தென்மடல் நீலியான பூமி. ஜலமொழியிலே கிணறுங்க. பிஏ பாக்கெட் தண்ணி வந்துடுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.